மனதை நாம் புதுப்பிக்கும் பொழுது கடவுளுடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் வரும், நிச்சயமாக வரும். அப்போ நம்ம யாக்கோபு 1வது அதிகாரம் 22, 23 வசனத்தில் பார்க்கும்போது, இறை வார்த்தையை கேட்பவர்களாக மாத்திரமிருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி கடைபிடிப்பவர்களாகவும் இருங்கள். அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது? ஒரு முகத்தில் கண்ணாடியில் முகத்தை பார்த்துட்டு அதில் ஒரு அழுக்கு இருந்ததுன்னா நம்ம உடனே அதை சரி பண்ணுறோம். ஆனால் அதை பார்த்துட்டு சரி பண்ணாமல் போகிற மனிதனை போல இறை வார்த்தையை கேட்டும் தன்னுடைய வாழ்க்கையை சரியை செய்யாமல் இருக்கிற மனிதனுக்கு யாக்கோபு ஒப்பிடுகிறார். அப்போது அந்த கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடி போல நம்முடைய ஆன்மாவை பார்க்கக்கூடிய கண்ணாடி வந்து இறை வார்த்தை. இப்போ நம்ம பைபிள் படிக்கும்போது ஒவ்வொரு வார்த்தையை படிச்சுட்டு நம்முடைய வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும், நம்முடைய ஆன்மாவை நம்முடைய மனதை புதுப்பிக்க வேண்டும். அதுதான் அதனுடைய அர்த்தம். அப்போ அதில் தான் நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்த்துட்டு வரோம். ஜீசஸ் நமக்குள்ளே இருக்கிறார். நம்ம முதல்ல வந்து பாவத்தில் மூழ்கி போய், நான் சொல்கிற ஒரு வார்த்தை இதுதான், பன்னிக்குட்டி மாதிரி இருந்தோம். ஆனால் ஆண்டவருக்குள்ளாக முட்கப்பட்டு வெளியில் வரும்போது ஆண்டவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு நம்ம இப்போ சிங்கக்குட்டி போல் மாறிட்டோம். ஆனால் நிறைய நேரத்தில் நமக்கு சிங்கக்குட்டி போல் இருக்கிறோன்றது நமக்கு தெரியல, அதான் பிரச்சனை. இயேசு வந்து யூதாவின் சிங்கம்னு சொல்கிறோம், நாம் அவருடைய பிள்ளைகள். அப்போ நம்ம யார்? சிங்கக்குட்டிகள் தான். ஆனால் மனசில் அந்த மாதிரி எண்ணம் வரல, அங்கே தான் பிரச்சனையே. ஸோ நமது மனதை புதுப்பிக்க வேண்டும். இறை வார்த்தையை படித்து நம்முடைய மனதை புதுப்பிக்க வேண்டும். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டாபிக் எடுக்கலான் இருக்கேன். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன கேள்வி. நீங்கள் குருக்களுக்காகவும் கன்னியர்களுக்காகவும் அவங்க பரிசுத்தமாக வாழணும்னு ஜெபம் பண்ணீங்க, ரொம்ப நல்ல ஒரு விஷயம். என்னுடைய கேள்வி என்னென்னா, நம்மை விட குருக்களும் கன்னியர்களும் பரிசுத்தமாக வாழ வேண்டுமா, வாழக்கூடாதா?
எல்லாருமே பரிசுத்தமா வாழணும்
பரிசுத்தமா இருக்கணும்.
ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறீங்க.
பிரதர். எல்லாருமே பரிசுத்தமா வாழணும் பிரதர்.
ஓகே, வேறு யாராவது மற்றவங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
பரிசுத்தமாகணும்.
குருக்கள் கன்னியர்கள் நம்மை விட பரிசுத்தமாக வாழணுமா?
ஆம்.
ஆல்ரெடி அவங்க பரிசுத்தமா தான் இருக்காங்க. இன்னும் அவங்கள ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தணும்.